எந்த ஒரு செயலையும் அவசரமாக செய்கிற பொழுது அது ஆபத்தில் முடிவதோடு அல்லாமல் மிகவும் பிரச்சனையில் முடியும் என்பதுதான் இக்கதையினுடைய சாராம்சம். யமதர்மராஜனின் அவசர புத்தி. யமதர்மராஜனின் பதவி என்பது பூபாரமின்றி உயிர்கள் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஏற்பட்டதாகும். யமதர்மராஜன் கொடியவன் அல்லன், தர்ம நெறிகளை அறிந்தவன். அதனால் தான் தர்மராஜன் என்ற பெயர் இவனுக்கு ஏற்பட்டுள்ளது. பாராபட்சமின்றி உயிர்களின் கணக்குகள் முடிந்ததும் அவற்றை அவன் கவர்கிறான். சிவபெருமானின் கட்டளைப்படி இந்த பணியை யுகாந்திர யுக காலங்களாக இவன் செய்து வருகிறான். விபத்து, நோய், அலட்சியம் இப்படி சில காரணங்களை சுமத்தி இவன் உயிர்களை கவர்கிறான். தேவ ரகசியத்தின் முறைப்படி இவன் காரியங்களை நியமப்படி செய்து வந்தபோதும் ஒரு முறை அவசர புத்தி காரணமாக பெரும் ஆபத்தில் இவன் சிக்கிக் கொண்டான். மிருகண்டு முனிவருக்கும் மருத்துவத்திக்கும் மகனாக பிறந்தவர் மார்க்கண்டேயர். வெகுகாலம் மகப்பேறின்றி வருந்திய இந்த தம்பதியர் சிவபெருமானின் திருவருளால் இந்த மகனை பெற்றனர். மார்க்கண்டேயர் பிறப்பதற்கு முன்பு மிருகண்டு முனிவருக்கு காட்சி அளித்த பரமேஸ்வரன் அழகும் அறிவும் நிறைந்த பதினாறு ஆண்டுகளே ஆயுள் உள்ள ஒரு பிள்ளை வேண்டுமா, அறிவற்ற நூறு வயது வாழக்கூடிய பிள்ளைகள் வேண்டுமா என்று கேட்டார். அறிவுள்ள ஒரு பிள்ளை போதும் என்று மிருகண்டு முனிவர் பதில் சொன்னார். அந்த வரத்தின்படி பிறந்தவன்தான் மார்க்கண்டேயன். தன் மகனின் அறிவு கூர்மையையும் சிவபெருமானிடம் அவன் கொண்டிருந்த பக்தியையும் கண்டு பெற்றோர் ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் அந்த ஆனந்தம் வெகுகாலம் நீடிக்கவில்லை. பதினாறு வயது அவனுக்கு நெருங்கி கொண்டிருந்தது. அவனை பார்க்கும் போதெல்லாம் பெற்றோர்கள் கலங்கினர். அதை கண்ட மார்க்கண்டேயன், நீங்கள் இப்போது முன்பு போல் இல்லையே, ஏன் இப்படி கலக்கமடைந்து காணப்படுகிறீர்கள் என்று கேட்டான். முதலில் ஒன்றுமில்லை என்று சொன்ன அவர்கள் அவன் விடாது வற்புறுத்தி கேட்டதால் எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொன்னார்கள். தந்தையே, நீங்கள் அறிவுள்ள ஒரு பிள்ளை போதும் என்று கேட்டது மிகவும் நன்றி. அந்த அறிவே என் உயிரை காப்பாற்றும். நீங்கள் கலங்க வேண்டாம், வெற்றியுடன் திரும்புவேன் என்று அவன் ஆறுதல் கூறினான். மார்க்கண்டேயனின் ஆயுள் முடியும் காலம் வந்ததும் யமதூதர்கள் அவனை நோக்கி வந்தனர். அப்போது சிவாலயத்தில் சிவலிங்கத்தை கட்டி தழுவியபடி பக்தி பரவசத்தில் ஆழ்ந்திருந்தான் மார்க்கண்டேயன். செய்வதறியாமல் யமதூதர்கள் திகைத்தார்கள். வெகுநேரம் காத்திருந்தும் மார்க்கண்டேயன் ஆலயத்தை விட்டு வெளியே வரவில்லை. பாசத்தை வீசுவதற்கு அஞ்சிய அவர்கள் நிலைமையை யமதர்மராஜனிடம் சொன்னார்கள்.
உடனே அவன் சித்திரகுப்தனை அழைத்து, மார்க்கண்டேயனின் கணக்கு முடிந்தும் அவன் இன்னும் இங்கு வந்து சேரவில்லை, கணக்கை மறுபடியும் பார் என்றான். சித்திரகுப்தன் மறுபடியும் கணக்கை சரிபார்த்தான். பிரபு, மார்க்கண்டேயனின் கணக்கு முடிந்துவிட்டது. இந்நேரம் தங்கள் வசம் அவன் வந்திருக்க வேண்டும் என்றான். உடனே யமதர்மராஜன் தானே புறப்பட்டு சென்றான். மார்க்கண்டேயா, வெளியே வா, உன் ஆயுள் முடிந்துவிட்டது என்றான். சிவலிங்கத்தை கட்டி தழுவியபடி இருந்த மார்க்கண்டேயன் பக்தி உணர்வில் மூழ்கி இருந்தான். அவன் ஆலயத்தை விட்டு வெளியே வரவில்லை. சினம் கொண்ட யமதர்மராஜன் அவசரமும் ஆவேசமும் கொண்டவனாய் பாசத்தை சிவாலயத்துக்குள் வீசினான். அந்த பாசம் மார்க்கண்டேயனை மட்டும் வளைக்கவில்லை, சிவலிங்கத்தையும் சேர்த்து வளைத்தது. உடனே அங்கு தோன்றிய சிவபெருமான் யமதர்மராஜனை தமது திருவடியால் எட்டி உதைத்தார். மறுகணம் யமதர்மராஜன் மாண்டு விழுந்தான். யமதர்மராஜனே யமலோகம் சென்றான். இந்த சம்பவம் யமதர்மராஜனின் அவசர புத்தியால் வந்தது. மார்க்கண்டேயனின் ஆயுட்காலம் முடிந்த பிறகும் கூட அவன் தன்னிடம் வந்து சேரவில்லை என்பதற்காக சித்திரகுப்தனை மறுபடியும் கணக்கை சரிபார்க்கச் சொன்னான் யமன். ஆனால் சிவாலயத்தில் பாசத்தை வீசினால் அது சிவபெருமானின் மீது படும் என்ற விவேகம் அவனுக்கு வரவில்லை. தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை சரியாகச் செய்ய வேண்டியதுதான். ஆனால் அந்த கடமையை தனக்கு கொடுத்த சர்வேஸ்வரன் மீதே பாசத்தை வீசியது அறிவுடைமையா என்பதை அவன் சிந்திக்கவில்லை. இந்த அவசர புத்திதான் அவனை யமலோகத்திற்கு அனுப்பியது. பாசத்தை வீசுவதற்கு முன் அவன் சிந்தனைக்கு இடம் கொடுத்து சிவபெருமானை நினைத்து இந்த சங்கடத்திலிருந்து நீங்க வழி கேட்டிருப்பானே ஆனால் கதை வேறு மாதிரியாக சென்றிருக்கும். ஆனால் அவசர புத்தியால் தன் உயிரையே காலன் இழந்தான். நம்முடைய கடமைகள் சரியானவைகளாக இருக்கலாம். அதற்காக சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனிக்காமல் முரட்டுத்தனமாக கடமையை முடிக்க நாம் முயலக்கூடாது. சில சமயங்களில் தீர ஆலோசித்து பின்பு கடமைகளை முடிக்க முயல வேண்டும். காலதாமதம் ஆனாலும் கூட அதற்காக வருந்தாமல் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை நன்கு ஆலோசித்த பின்னரே காரியங்களை செய்ய வேண்டும். உயிர்களை கவரும் பெரும் ஆற்றல் பெற்ற யமதர்மராஜனே அவசர புத்தியால் உயிரை இழந்தான். சாதாரண மனிதர்களாகிய நாம் அவசர புத்தியுடன் செயல்பட்டால் எத்தகைய விளைவுகளையெல்லாம் எதிர்நோக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.